திமுகவினுடைய oraniyil Tamilnadu, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
oraniyil Tamilnadu கேட்குறதுக்கு வந்து டைட்டில் உண்மையாலே அவங்க வந்து ஒரு விளம்பர மாடல் ஆச்சுன்றதுனால தான் நான் ஒரு நல்ல டைட்டிலை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க, oraniyil Tamilnadu அப்படின்னு. இப்போ அது எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க? அது வந்து ஒரு குறை தீர்ப்பு முகாம் மூலமாக அதை வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஒரு ஒரு ஜோன்லேயும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்றது குறை தீர்ப்பு முகாம்ன்று தவிர்த்து அனைத்து கட்சிகளையும் வந்து இதில் வந்து ஒரு கூட்டணிக்கு வந்து ஆள் சேர்க்கறதுக்காகவும் இதை வந்து ஒரு திட்டமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போது நீங்கள் சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா குறை தீர்ப்பு முகாம்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணுறாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களோடு மருத்துவம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீமையும் உருவாக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 4.5 வருஷமாக வந்து இவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. 4.5 வருஷமாக பண்ணாததை எதுக்கு இந்த கடைசி ஒரு 6 மாதமாக வந்து பண்ணுறாங்க? எந்த சலுகைகளை வந்து எதுக்கு இப்போ வந்து தமிழ்நாடு மேலே வந்து லைக் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு சலுகையாக? இப்போ நீங்கள் டெய்லி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்களேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது சலுகை வந்து உருவாகி இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க சலுகைகள். அப்போது நீங்கள் குறை தீர்ப்பு முகாம் சொல்லி வைக்கிறீங்க, கடந்த 4.5 வருஷமாக நீங்கள் தான் ஆட்சி நடத்துகிறீங்க. 4.5 வருஷமாக ஆட்சி நடத்தியும் இன்னும் குறைகள் இருக்குன்னா அப்போ வந்து உண்மையாலே வந்து ஆட்சி மேலே தானே குறை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ உங்கள் ஆட்சி மேலே தான் குறை இருக்குது. ஸோ உங்களை மாற்ற வேண்டியது தான் வந்து எங்களுடைய நோக்கமே. ஸோ அதுக்காக தான் வந்து தலைவர் தளபதி அவர்கள் 2026 களமிறங்குறார்.
பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லைங்களா? இப்போ சமீபத்தில் கூட நிறைய வீடியோங்கள் அவங்க கூட போட்டிருந்தாங்க அவங்க சைட்லேருந்து. அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி நிரந்தர பண்ணி தரேன்றதை வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. வாக்குறுதியில் வந்து 281 நினைக்கிறேன் அவங்களுடைய வாக்குறுதி. அந்த வாக்குறுதியிலே இருக்குது. பட் ஆனால் இது நிறைவேற்றவே இல்லை, இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை அவங்க. இதுமாரி நிறைய இந்த பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுற, அந்த டைமில் அவர் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே வச்சுட்டு இப்போ அது வந்து பணி நிரந்தரம் யாருக்குமே பண்ணலன்ற குறை அவங்களாண்ட இருக்குது. குறை தீர்ப்பு வச்சுட்டு வெறும் சும்மானா இது ரேஷன் கிடைக்குதா, பருப்பு கிடைக்குதா, அரிசி கிடைக்குதா, இதுமாரி கேட்குறத விட்டு அந்த அரிசி வாங்குறதுக்கு காசு இருக்குதா, அதுக்கு வேலை இருக்கணும்ல, அந்த வேலையை பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க.
நினைவு கூற விரும்புகிறேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஆசிரியர்கள் சங்கம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆளும் கட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணது இல்லாமல் நம்ம thalapathy vijay அவர்களை தனியாக போய் பார்த்து மீட் பண்ணாங்க. இன்னும் அவர் பவர்லேயே வரல. அப்படி இருக்கும் போதே அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து எந்த அளவுக்கு உயர்ந்துன்னு போகுதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ வந்து போராட்டம் பண்ணுறவங்க ஆட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க, கோரிக்கையை வந்து அங்கே தான் போய் வைக்கணும், பவரில் இருக்கிறவங்ககிட்ட தான் வைக்கணும். ஆனால் அங்கே போய் போராட்டம் பண்ணிவிட்டு அங்கே ஒன்றுமே நடக்கலைன்னு ஒன்று உடனே இவங்க தளபதி விஜயை வந்து போய் மீட் பண்ணாங்க ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து மக்கள் வந்து தளபதி மீதான நம்பிக்கை வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்குதுன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமும் கூட.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.